சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இல்லம் தோறும் தினம் ஒரு யோகா, அதாவது அன்றாட வாழ்க்கையில காலம்பர எந்திருந்ததுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், அதாவது வேலைகள், வினைகள், கர்மாக்கள் ஒவ்வொன்றுக்கு இடையிலையும் ஒரு நிமிடம், ரெண்டு நிமிடம், மூன்று நிமிடம், அதிகப்படியா ஒரு ஏழு நிமிடங்களை ஒதுக்கி யோக பயிற்சிகளை செய்து நம் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை எப்படி பாதுகாத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத வாழ்வியல் முறையில உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஏன்னா உண்மையிலேயே நம்மளுடைய முன்னோர்கள்லாம் யாரும் தினமும் ஒரு மணி நேரம் ஒதுக்கி எல்லாம் யோகா பயிற்சியெல்லாம் செய்யல. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க, தன் வாழ்க்கையில சில பழக்கங்களை கடைபிடிச்சாங்க. அந்த பழக்கங்கள் எல்லாமே ஒவ்வொரு படையெடுப்பின் போதும் நம்மளை விட்டு போயிடுத்து. திரும்ப அந்த பழக்கங்கள் எல்லாமே இன்னைக்கு மாற்றுமுறை மருத்துவம் அப்படிங்கிற பேர்ல நமக்குள்ள திணிக்கப்படுகிறது. இது திணிக்கப்படும் போது வரக்கூடிய இடையூறு என்னன்னா, இதை சொல்லித்தரவங்க நிறைய சட்ட திட்டங்களை சொல்லிடுறாங்க. அப்ப என்ன ஆயிடுதுன்னா, நம்மளால அதை நம்பிக்கையா செய்ய முடியல. ரெண்டாவது, சொல்லித்தரவங்களும் கட்டணம் எவ்வளவு வாங்குறாங்கன்னு பார்த்தா நினைச்சு பார்க்க முடியாத அளவு கட்டணம் வாங்குறாங்க. அதாவது ஒரு அலோபதி டாக்டர் கட்டணம் வாங்குறார் அப்படின்னு எல்லாரும் குறை சொல்றாங்க. அவரு எவ்வளவு செலவழிச்சு படிச்சுட்டு வந்திருக்காரு. நீ தீட்சை கொடுக்குறேங்கிற பேர்ல அஞ்சு லட்சம் வாங்கிட்டு இருக்கியே, அதோட ஒப்பிடுறப்ப அலோபதி டாக்டர் வாங்குற அமௌண்ட் ஒன்றும் பெரிய அமௌண்ட் கிடையாது. ஏன்னா allopathy doctor ninety nine percent ஜெயிச்சிருவார். நீ ஜெயிக்க முடியலன்னு நீங்க என்ன பண்றீங்க, கர்ம வினைன்னு முடிச்சிடுறீங்க ஒரே வார்த்தையில். அலோபதி டாக்டர் திருடன்னா நீங்களும் திருடர் தான். ஏன்னா அஞ்சு லட்சம் ரூபா வரைக்கும் வாங்குறீங்க ஒரு சின்ன பயிற்சியை சொல்லி கொடுக்கறது. இது எல்லாராலையும் முடியுமா அப்படிங்கிறதையும் யோசிக்க மாட்டேங்கிறீங்க. அடுத்து படிக்க போறவங்களும் என்ன நினைக்கிறீங்கன்னா, நிறைய கட்டணம் கொடுத்து படிச்சாதான் அது உண்மையான கல்வின்னு நினைக்கிறீங்க.
நிறைய கட்டணம் கொடுத்து படிக்கிறீங்கன்னா நீங்க ஏமாற்றப்படுகிறீர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன் நான் இதெல்லாம் இங்க விளக்குறேன்னா, இந்த இல்லந்தோறும் தினம் ஒரு யோகாங்கிறதுக்கே கண்டிப்பா எதிர்ப்பு வரும். ஏன்னா எல்லாருக்குமே உள்ள மனசு உறுத்துறது, நான் சொல்றது சரியா இருக்கு, அதனால எதிர்க்க பயப்படுறீங்க, ஆனா செய்ய மாட்டேங்கிறீங்க. ஏன்னா நீங்க இத கட்டணம் இல்லாம படிக்கிறதுனால இதுல ஒரு அலட்சியம் ஏற்படுகிறது. காணொலி எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு பார்த்தா குறைவான நபர்கள் தான் பார்த்திருக்கீங்க. முயற்சி பண்ணுங்க, நிறைய பேருக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க, நீங்க ஸ்டேட்டஸ்ல வைங்க. ஏன்னா அதுவே நீங்க எனக்கு கொடுக்கக்கூடிய கட்டணம் தான். இதுக்காக நான் உங்களை ஒரு ஆசிரமம் கட்டி தீட்சையா கொடுத்தா தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க மனப்பக்குவத்துல இருந்தீங்கன்னா உங்களை யாராலையும் அப்புறம் காப்பாற்றவே முடியாது. ஏன்னா நான் சொல்றது எல்லாமே முன்னோர்கள் கடைபிடித்த பழக்கங்கள் தான். அந்த பழக்கங்கள்ல இன்னைக்கு நாம வாய்வு கோளாறு மலச்சிக்கலை நீக்கக்கூடிய ஒரு உன்னதமான பயிற்சி முறையை தெரிஞ்சுக்கப்போம். அதாவது நம்ம திடீர்னு நிறைய சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க, அப்ப என்ன ஆகும், ரொம்ப ஹெவியா ஃபீல் பண்ணுவோம். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி ஹெவியா ஃபீல் பண்ணும்போது தரையில படுத்துக்குவாங்க. அந்த தொந்தி தரையில படுற மாதிரி முடிஞ்சா அந்த ஆடையை கொஞ்சம் ஒதுக்கிட்டு தொந்தி தரையில படுற மாதிரி படுத்துக்கிட்டு அப்படியே அசைச்சு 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 கொடுப்பாங்க. அப்படி அசைச்சு அசைச்சு கொடுக்கும்போது அந்த வாயு கோளாறு மலச்சிக்கல் நீங்கிவிடும். இத பின்னால வந்த யாரோ ஒரு அதிமேதாவி குப்புறப்படுத்திக்க கூடாதுன்னு சொல்லிடுது. உலகத்துல மனுஷனை தவிர மித்த எல்லா லிவிங் திங்ஸுமே குப்புற தான் படுத்துக்கிறது. ஏன்னா நீங்க குப்புறப்படுத்தா தொந்தி விழுகாது. தனுராசனம் பண்ணா தொந்தி குறையுங்கிறீங்கல்ல, குப்புறப்படுத்து பாருங்க, அப்பயும் தொந்தி குறையும். குப்புறப்படுத்தா கர்ப்ப போய் போயிடும், குப்புறப்படுத்தா விந்து அணுக்கள் பாதிக்கப்படும். இது எல்லாமே பொய் தான். ஏன்னா மனுஷன் ஒருத்தன் தான் மல்லாக்கப்படுத்துறான். நீங்க எப்ப உங்களுக்கு அந்த சாப்பிட்ட உடனே ஹெவியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களோ, நான் சொன்ன மாதிரி சூரிய நாடி சுத்தி செஞ்சிருந்தீங்கன்னா உடனே அது செரிமானம் ஆயிருக்கும். வெத்தலை பாக்கு போட்டு இருந்தீங்கன்னா அதுவும் செரிமானம் ஆயிருக்கும். இன்னொன்னு இந்த பயிற்சி முறை என்ன, இதெல்லாம் பயிற்சி கிடையாது, சில பழக்கங்கள். அவதான் சொல்றேன், எல்லாமே பழக்கங்கள், இதுக்கு பேரெல்லாம் கிடையாது. பின்னால வந்தவங்க தான் பேரெல்லாம் வச்சாங்க.
எப்ப உங்களுக்கு உடம்பு ஹெவியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களோ உடனே இந்த பயிற்சியை செய்யுங்க. இப்ப அந்த பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். நல்லா இப்படி குப்பரை படுத்துக்கங்க. சும்மா அப்படி வயிறு அப்படியே ஆட்டுங்க, வயிறை அப்படியே ஆட்டுங்க. உடனே ஐயா தலையை வலது பக்கம் திருப்பணுமா இடது பக்கம் திருப்பணுமான்லாம் கேள்வி கேட்க வேண்டாம். இப்படியே வயிறை ஆட்டுங்க. இப்படி வயிறை ஆட்டுனீங்கன்னா உடனே ஏப்பம் வரும், இல்லாட்டி கேஸ் புரியும் மலவாய் வழியா. அடுத்து அதுல ரெண்டாவது நிலை என்ன பண்ணலாம், கால் வரல இப்படி ஊண்டிக்கலாம். கால் வரல இப்படி ஊண்டிக்கலாம். ஊண்டிட்டு இப்படியே வயிறை ஆட்டுங்க. இந்த இப்பயே எனக்கு ஏப்பம் வருது. நல்லா தலையை இப்படி வச்சுக்கோங்க. நான் வேணும்லாம் ஏப்பம் விடல, உண்மையிலே ஏப்பம் வந்துடும். அப்ப யோசிச்சு பாருங்க ஃப்ரீயா. அதுக்கப்புறம் மெதுவா அப்படி காலை ஒரு பத்து தடவை மடக்கி கொடுங்க. ஃப்ரீயா அப்படி மடக்கி கொடுங்க. அந்த ஹெவினஸ் போயிடும். அந்த ஹெவினஸ் போயிட்டா ரொம்ப ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த உடல் பாரமா இருக்கிற மாதிரி, வயிறு ஒரு மாதிரி உப்பிசம் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணும்போது உங்களால நார்மலா வேலை செய்ய முடியாது. உடனே நீங்க கோக் வாங்கி சாப்பிடவா, டைஜின் வாங்கி சாப்பிடவான்னு கேட்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இன்னும் சொல்ல போனா வீட்டில தான் இருக்கீங்கன்னா லேசா இந்த இடத்துல இருக்கக்கூடிய துணியை அப்படி விலக்கி விட்டுட்டு இந்த வயிறு வந்து தரையில படுற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா சில்லுன்னு தரையை வச்சுட்டு பண்ணீங்கன்னா இன்னும் எஃபெக்டிவா இருக்கும். இதைத்தான் பிற்காலத்துல என்ன பண்ணாங்கன்னா நீர் வைத்தியம் சொல்லிட்டு ஒரு ஈரமான துணிய வயிற்றுல கட்டிக்குவாங்க, ஐஸ் கட்டிய வயிற்றுல கட்டிக்குவாங்க. அதாவது இந்த இடத்துல டெம்பரேச்சரை மாத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துக்கு சர்க்குலேஷன் போகும். அப்ப அங்க இருக்கக்கூடிய ஆர்கன்லாம் ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகும். இப்ப நீங்க என்ன பண்றீங்க, இந்த இடத்த போட்டு இப்படி உருட்டும் போது என்ன ஆகும்னா அந்த இடத்துக்கு அதிக அளவு பிராண ஓட்டம் போகும். ஆட்டோமேட்டிக்கா அந்த அஜீரணம் சரியாயிடும். நிச்சயம் தினம் ஒரு யோகா, இல்லம் தோறும் யோகா அப்படிங்கிற இந்த தலைப்புல நான் சொல்லி கொடுத்த இந்த பவன முக்தாசனம் பயிற்சிய நீங்க எப்பெல்லாம் வயிறு உப்பிசமா இருக்கிறதா உணர்றீங்களோ, வாயு கோளாறு மலச்சிக்கல் இருக்கிறதா உணர்றீங்களோ, உடம்பு ஒரு மாதிரி பாரமா இருக்கிறதா மாதிரி உணர்றீங்களோ, அப்பெல்லாம் இந்த பவன முக்தாசனத்தை செய்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளவும். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் கட்டணம் இல்லாமல் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.